இன்றைக்கி நம்ம ஒரே ஒரு பொருளை மட்டுமே பயன்படுத்தி ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தான் ரெடி பண்ணியிருக்கோம். என் தலையில் அவ்வளோ வெள்ளை முடி இருக்குங்க. ஆனால் நான் அந்த ஆயிலை வந்து ஹேரில் அப்ளை பண்ண உடனேயே என் முடி எந்த அளவுக்கு நல்லா கருகருன்னு இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போது நல்லா தெரிஞ்சிருக்கும். ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணி விட்டுட்டேன். செம்ம ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. இப்போ வாங்க இந்த ஹேர் டை ஆயிலை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம ரெடி பண்ண ஹேர் டை ஆயில் வந்து இதுதாங்க. எப்படி இருக்குது பாருங்கள் கன்சிஸ்டன்சி. இதை வந்து நீங்கள் ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் டோட்டல் வெள்ளை முடியும் நல்ல கருமையாக மாற்றிடும். ஆல்ரெடி நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. இப்போ இந்த ஹேர் டை ஆயிலை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ஆயில் தான் ரெடி பண்ண போகிறோம். ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஆயிலை வந்து யார் வேணாலும் பயன்படுத்தலாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு கூட இந்த ஆயிலை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் பண்ணாது. முடியை வந்து நல்லா கருகருன்னே வளர வைக்கும். வெள்ளை முடிகள்ன்றதை நல்லா கருமையாக மாற்றியும் கொடுக்கும். இப்போ நம்ம இதை வந்து ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு கடாயை பயன்படுத்துங்க. வேறு எதுலேயும் நீங்கள் இந்த ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணாதீங்க. ஹேர் டை ஆயிலை வந்து இந்த இரும்பு கடாயிலையும் நம்ம ரெடி பண்ணுவோம். இப்போ கொஞ்சம் சூடாயிடுச்சு. சூடான உடனே இதில் வந்து நம்ம என்ன ஆயில் வந்து யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். இந்த ஆயிலை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஆயில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து எவ்வளோ எடுத்துக்கிறேன் அப்படின்னா ஒரு 50 மில்லி அளவுக்கு எடுத்துக்கிறேன். 50 மில்லி அளவுக்கு இந்த ஆயில் நான் எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து இந்த இரும்பு கடாயில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம முடியை வந்து கருகருன்னு மாற்றி தரத்துக்கு ஒரு சூப்பரான பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதையும் பார்க்கலாம். கொஞ்சம் ஆயில் வந்து சூடானதுக்கு அப்புறமேட்டு அந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். முக்கியமாக இதில் வந்து ஒரே ஒரு பொடியை மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். அது தவிர வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. கடைசியாக நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது ஒரு சூப்பர் பொருளை இதில் ஆட் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். இதில் நம்ம ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா நெல்லிக்காய் பொடி தாங்க. நல்ல மருந்து கடையில் இந்த நெல்லிக்காய் பொடி கிடைக்கும். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த நெல்லிக்காய் பொடியை அதில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா இதை வந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் ரெடி பண்ணணும். இதை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் இது வந்து ரெடியானதுக்கு அப்புறமேட்டு நல்ல ஒரு கருமை நிறத்துக்கு வந்துடும்.
எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் இருக்க இருக்க நல்லா சேஞ்ச் ஆகும். கண்டிப்பாக இதை வந்து ஆனில் வச்சிடாதீங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா கரிஞ்சு போயிடும். ஒரு மாதிரி கருகுனா அதனுடைய எஃபெக்ட் போயிடும். அதனால் கரிஞ்சு போகாத அளவுக்கு இந்த ஆயிலை வந்து நம்ம காய்ச்சி எடுக்கணும். வேறு எதுவுமே ஆட் பண்ணல, வெறும் நெல்லிக்காய் பொடி மட்டும்தான். நல்லா வந்து இதை வந்து ரெடி பண்ணணும். ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பக்குவம் மாறாமல் இந்த ஹேர் டை ஆயிலை வந்து ரெடி பண்ணணும். நரைமுடிகள் இல்லாதவங்க கூட இந்த ஹேர் டை ஆயிலை ரெகுலராக ஆட் பண்ணிட்டு வரும்போது, அதாவது உங்கள் முடியில் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது அவங்களுக்கு வந்து நரைமுடியே வராதுங்க. அந்தளவுக்கு சூப்பராக வந்து ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். அதேமாரி 1-2 நரைமுடிகள் வரும்போதே இந்த ஆயிலை வந்து நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது, அதாவது நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரணும். அந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு நரைமுடிகள் வந்திருந்தாலும் கூட அதெல்லாம் கருமையாக மாறிடும். நரைமுடிகள் உள்ளவங்க இந்த ஆயிலை வந்து அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு ஒரு 2-3 நாள்லேயே நல்ல ரிசல்ட் தெரியும். உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக நல்லா வந்து கருமையாக மாறுறதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் வரும். எப்படி இருக்குது பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப வந்து கருகிடவே கூடாது. எவ்வளோ அருமையாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். நல்ல ஒரு பிளாக் கலருக்கு வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஆயில் வந்து ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் வந்து கொஞ்சம் நேரம் ஆனிச்சுன்னா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ ஓரளவுக்கு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு ஆயில். இந்த அளவுக்கு ரெடி ஆனால் தான் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். எப்படி பாருங்கள், நல்ல ஒரு பிளாக் கலருக்கு மாறி இருக்கு பாருங்கள். நீங்கள் நெல்லிக்காய் பொடி சேர்த்தா மட்டும்தான் இந்த மாதிரி நல்ல ஒரு கலர் நமக்கு கிடைக்கும். இதில் வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஆனால் இதில் வந்து ஒரு முக்கியமான பொருளை ஆட் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணணும். அது வந்து ஹேரில் அப்ளை பண்ணும் பொழுது தான் நீங்கள் வந்து அதை வந்து ஆட் பண்ணணும். அது என்னன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த ஆயில் வந்து நல்லா ஆறட்டும். இப்படி நம்ம இரும்பு கடாயிலே விட்டுடலாம். ஒரு 1/2 அன் ஹவர் விட்டால் தான் இது வந்து ஆறும். ஏன்னா இரும்பு கடாய் இல்லையா, அதனால் ரொம்ப ஹீட்டாக இருக்குது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம ஆயில் எடுத்து கீழே வச்சுக்கலாம்.
இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம இதை வந்து வடிகட்டிக்கலாம். இது அப்படியே நம்ம யூஸ் பண்ணலாம். இருந்தாலும் கூட நம்ம வடிகட்டிட்டு யூஸ் பண்ணும்பொழுது நல்ல ஒரு திக்கான ஆயில் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கிறேன். ஃபில்ட்ரு ஒன்று வச்சுக்கலாம். வடிகட்டி நம்ம எடுக்கும் பொழுது நல்லா பியூராக நமக்கு கிடைக்கும். நம்ம அந்த பொடியை ஆட் பண்ணியிருக்கனால கொஞ்சம் நர நரன்னு இருக்கும். அது நமக்கு சூப்பராக வடிஞ்சிருச்சு பாருங்கள். ஏதாவது டஸ்ட் இருந்தால் எல்லாம் வந்துடும். நம்ம ஃபுல்லாக வடித்தாச்சு பாருங்கள். நெல்லிக்காய் பொடி மட்டும் ஆட் பண்ணி சூப்பராக நம்ம ஹேர் டை ஆயில் ரெடி பண்ணியிருக்கோம். என்ன மாதிரி கலரில் இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு பிளாக் கலருக்கு வந்திருக்கு. இதை வந்து ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிட்டு வரும்போது நம்ம முடி வந்து அந்தளவுக்கு செம்மையாக கருமையாக மாறிடுங்க. இதை யார் வேணாலும் பயன்படுத்தலாம். சின்ன குழந்தைங்களுக்கு கூட இந்த ஆயிலை வந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு வராது. இப்போ இது கூட வந்து நான் ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அதை எப்படி ஆட் பண்ணுறது, எப்படி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு நமக்கு தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பவுலில் நான் என்னுடைய முடிக்கு எவ்வளவோ அப்ளை பண்ண போகிறேனோ அந்த அளவுக்கு நான் ஆயில் எடுத்துக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள் கலரு, நல்ல ஒரு பிளாக் கலருக்கு நமக்கு வந்திருக்கு. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் என் முடியில் அப்ளை பண்ண முடியும். அதனால் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இது கூட வந்து நம்ம முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதை பார்க்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோம்ல, அது என்னென்னா லெமன் தாங்க. இந்த லெமன் வந்து இந்த அளவுக்கு நமக்கு தேவையில்லை. இதை வந்து கொஞ்சமாக கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு 5 சொட்டு இதில் வந்து ஆட் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். உங்கள் முடியை நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும் இந்த லெமனு. இப்போ வந்து இதை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த லெமனை வந்து இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கிட்டாலே போதும். ரொம்ப அதிகமாக பிழியணுன்ற அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு பாருங்கள், பிழிஞ்சிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுடணும். நல்லா கலந்துருங்க.
கலந்துட்டு இது கூடவே இன்னும் ஒரே ஒரு பொருளை மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அது என்னன்னு நான் சொல்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூட வந்து இன்னும் ஒரே ஒரு பொருளை மட்டும் நீங்கள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, தூள் உப்பு, அதை மட்டும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துருங்க. அவ்வளோதாங்க. வேறு எதுவுமே நீங்கள் வந்து இதில் மிக்ஸ் பண்ண வேணாம். நீங்கள் அப்ளை பண்ண ஒரு 2 நாளில் உங்கள் முடி எல்லாமே கருகருன்னு மாறிடும். அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும் பாருங்கள். நம்ம அப்ளை பண்ணோம்னா இன்னும் கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். செம்மையான ஒரு கலர் கொடுக்கும். இதை அப்படியே நம்ம ஹேரில் அப்ளை பண்ண வேண்டியது தான். நல்ல ஸ்கால்ஃபில் படுற மாதிரி அப்ளை பண்ணணும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட்டு நல்லா கிடைக்கும். இப்போ வாங்க, இதை வந்து என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். என்னுடைய முடி எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுது அப்படின்றதையும் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஆயில் தான் அப்ளை பண்ண போகிறோம். நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நல்லா சிக்கெல்லாம் எடுத்துருங்க. இப்போ என்னுடைய ஹேர் எந்த அளவுக்கு உள்ளெல்லாம் ஒயிட் ஹேர் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஆனால் அந்த ஒயிட் ஹேர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்குங்க. நிறையவே ஒயிட் ஹேர் இருக்கும் இப்போ. ஆனால் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ஏன்னா இந்த ஆயிலை நான் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் நல்ல ரிசல்ட் எனக்கு கிடச்சிருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு உள்ளெல்லாம் நல்லா கருமையாக மாறி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இந்த ஆயிலை வந்து நல்லா இந்த மாதிரி ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறமேட்டு ஹேரில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா ஸ்கால்ஃபில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு 2 ஹார்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஒயிட் ஹேர் எல்லாம் நல்லா சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் நல்லா இந்த மாதிரி ஒரு மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் பண்ணிட்டு வரும்பொழுது ஒரு 2-3 தடவை உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணாலே போதும், டோட்டல் முடியும் நல்ல பிளாக்காக மாறிடும். அந்தளவுக்கு செம்ம சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஆயிலை வந்து நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து முடி நல்லா டோட்டலாக சேஞ்ச் ஆகும். அதேமாதிரி ஹேர் டை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து சேஞ்ச் ஆகாது. இப்போ ஹேர் டையே யூஸ் பண்ணாதவங்களாக இருந்தால் கண்டிப்பாக உடனே உங்கள் முடி வந்து ஒரு 2-3 டைம் நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுதே நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உங்கள் முன்னேற்றி பகுதியிலலாம் வெள்ளை முடிகள் இருந்தால் இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டிங்கனாலே போதும், நல்லா பிளாக்காக மாறிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you.